கோவாவில் இரவு விடுதியில் எரிவாயு சிலிண்டர் வெடித்த விபத்தில் 23 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். மேலும் இதில் எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள்? அந்த 23 பேரின் விவரங்கள் கண்டறியப்பட்டதா? இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
கண்டிப்பாக கோவா என்பது பிரபல சுற்றுலாத்தலம். அதுவும் வார இறுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏராளமானவர்கள் அங்க நைட் கிளப் அப்படின்ற இரவு விடுதியில கொண்டாட்டத்தில் ஈடுபடுவாங்க. இது விடியற் காலை வரை கூட செல்வது வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில தான் நேற்று வட கோவாவின் அர்போரா பகுதியில் இருக்கிற ரீச் ஆஃப் ரோமியோ லேன் அப்படின்ற இது ஒரு பிரபலமான நைட் கிளப். அங்கதான் இந்த தீ விபத்தானது நடந்திருக்கிறது. நள்ளிரவு நடந்ததா சொல்லப்படுற இந்த தீ விபத்துல தற்போது வரை 23 பேர் உயிரிழந்திருக்கார்கள். இந்த 23 பேர்ல பெரும்பாலும் அந்த நைட் கிளப்போட ஊழியர்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க சமையலறை பகுதியில் ஏற்பட்ட அந்த சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சிலிண்டர் பிளாஸ்ட் காரணமா இந்த 23 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சிலிண்டர் பிளாஸ்ட் காரணமா கிச்சன் ஏரியா, சர்விங் ஏரியா, அப்புறம் ஸ்டோர் ரூம், இந்த பகுதிகளில் இருந்தவங்க மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 3 பேர் இந்த தீக்காயத்தை உயிரிழந்திருக்காங்க. மற்றவர்கள் மூச்சு திணறல், அந்த தீ ஏற்பட்டதன் காரணமாக வந்த புகையில மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட தகவல். இந்த சிலிண்டர் பிளாஸ்ட் தான் அப்படின்னு போலீசார் முதற்கட்டமா கருதி இருந்தாலும் கூட வேறு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்றது. ஏனென்றால் நேற்றைய தினம் டிசம்பர் 6 ரொம்ப முக்கியத்துவமான நாள். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம். அதுக்கான பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இந்த ஒரு சம்பவம் நடந்தது விபத்தா அல்லது வேறு எதுவும் சதி செயலா அப்படின்ற ஒரு கோணத்திலையும் போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. 23 பேர் உயிரிழந்திருந்தாலும் கூட அந்த பகுதியில ஒட்டுமொத்தமா 60 பேர் இருந்தாங்க. பலர் காயங்களுடன் மீட்கப்பட்டு தற்போது மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதுல 7 பேருடைய நிலைமை கவலைக்கிடம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சம்பவத்திற்கு கோவா முதல்வர் கூட ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கோவா போன்ற ஒரு பிரபலமான சுற்றுலா தலங்கள்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது வந்து எதிர்பாராத ஒன்று. அதுவும் 23 பேர் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதா அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, விபத்துக்கான காரணம் குறித்து உடனடியாக விசாரணை நடத்த உத்தரவிட்டிருப்பதாகவும், அங்கே ஏதாவது விதிமுறைகள் மீறப்பட்டிருந்தால் எந்த தயவுதாட்சியமும் இல்லாமல் அதிதீவிர நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற விதிமீறல்கள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு எல்லா விடுதிகளையும் சோதனை நடத்துவோம், எல்லாத்தையும் முறைப்படுத்துவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கார்.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.